முன்னாள் மாணவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் சந்திப்பு கிருஷ்ணகிரி பர்கூர் அரசு பால் தொழில்நுட்ப கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு விழா இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு பின் நடைபெற்றது கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அரசு பால் தொழில்நுட்ப கல்லூரியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் கல்வி ஆண்டில் பயின்ற மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் சந்திப்பு விழா இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்றது விழாவிற்கு வருகை தந்த ஆசிரியர்களை கல்லூரி வளாகத்தில் வரிசையாக நின்ற முன்னாள் மாணவிகள் கை தட்டி பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்றனர் இந்த முதல்வர் முதல்வர் முருகன் ஆகியோர் தலைமையேற்றனர் அங்கு வைக்கப்பட்டிருந்த பேனரில் முன்னாள் மாணவர்கள் குழு புகைப்படத்தை பார்த்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அவற்றை பார்த்து ரசித்தனர் கல்லூரி வளாகத்தில் உள்ள அவர்கள் பயின்ற வகுப்பறை உள்ளே சென்று நின்று போட்டோ மற்றும் தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் பின்னர் மாணவர்கள் அனைவரும் தங்களது ஆசிரியர்களை அமர வைத்து தங்களது குடும்பத்துடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர் அதேபோல் அதே போல் முன்னாள் மாணவர்கள் தங்களது பழைய நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு தற்போது படித்து வரும் மூன்றாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு படித்து முடித்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது குறித்து எடுத்துரைத்தனர் கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர் வளாகத்தில் நினைவாக மரக்கன்று தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான கணினிகளை கல்லூரிக்கு வழங்கினர்

ஐஆர்டி பாலிடெக்னிக் குரூப்பில் இருந்து பேசிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து படித்தோம் எல்லாருமே ட்ரான்ஸ்போர்ட்லேருந்து வந்த பசங்களும் மேனேஜ்மெண்ட்லேருந்து வந்த பசங்களும் சேர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட இருபத்தஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடுறோம் அதுக்கு வந்து பல நாடுகள்லேருந்து பல ஊர்களிலிருந்து இருந்து இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இன்றைக்கி எல்லாமே மீட் பண்ணுறோம் பழைய டீச்சர்ஸ் எல்லாரையும் வர வச்சு அவங்க எல்லாரையும் மீட் பண்ணி அவங்களோட பேசுகிறோம் எல்லாரோட சேர்ந்து இன்றைக்கி ஒன்றா லஞ்சு அண்ட் என்டர்டைன்மெண்ட் ஃபண்ட் ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணியிருக்கோம் எல்லாமே எங்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாருமே இதை பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நினைவாக மரம் நடுமுறையாகவும் இன்றைக்கி ஒன்று வச்சுருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த கவர்மெண்ட்டு பாலிடெக்னிக்கு எங்களால் முடிஞ்சதில் ஒரு நாலு டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிரிண்டர் அப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம் அண்டு மடிக்கணினி அந்த மாதிரி லேப்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க அதுவும் நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம் ஸோ இவ்வளோவும் வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்கோம் எங்களுக்கு நிச்சயமாக அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு நன்றி வணக்கம் தேங்க்யூ அதே பசங்களுக்கு நீங்கள் என்ன சார் அறிவுரை வழங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் சொன்னது ஒன்று தான் சார் என்னன்னா நாங்கள் எல்லாரும் படிக்கும்போது எங்களுக்கு டெட்டெர்மினேஷன் இருந்தது லைஃப்பில் பெருசாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் குறைஞ்சிட்டு அந்த மாதிரி விடுக்க வேண்டாம் அவங்க ஃபோக்கஸ் தான் இருங்க நிச்சயமாக நம்மலாம் பெருசாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா எங்களால் நாங்கள் எதுவுமே இல்லாமல் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் வச்சு இப்படி தான் நாங்களும் முன்னேறி வந்தோம் பட் எங்களுக்கு ஃபோக்கஸ் கரெக்டாக இருந்தாலும் நாங்கள் ஜெயிச்சோம் அதே மாதிரி நீங்களும் உங்களோட கனவுகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிச்சயமாக சாதிக்க முடியும் விட்டுறாதீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் சார் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்